புதுக்கோட்டை அருகே வடமலாப்பூரில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் எண்ணூறு காளைகள் மற்றும் முன்னூறு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாட்டிலேயே அதிக ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும் மாவட்டமாகவும் அதிக வாடிவாசல்களை கொண்ட மாவட்டமாகவும் புதுக்கோட்டை மாவட்டம் திகழ்கிறது. அந்த வகையில் கடந்த நான்காம் தேதி தமிழ்நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தச்சங்குறிச்சியிலும், அதனைத் தொடர்ந்து பதினாறாம் தேதி ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வன்னியன் விடுதியிலும், குளத்தூர் அருகே உள்ள மங்கத்தேவன்பட்டியிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை அருகே உள்ள வடமலாப்பூர், ராஜாப்பட்டி, குறுக்காளையாப்பட்டி ஆகிய மூன்று ஊர் கிராம பொதுமக்கள் சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. முன்னதாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தலைமையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காலை எட்டு மணிக்கு தொடங்கிய ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முதலில் வடமலாப்பூர் கருப்பர் கோவில் காளை அவிழ்த்துவிடப்பட்டது. அதன் பிறகு திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் காளை, நார்த்தாமலை கோவில் காளை, வடசேரிப்பட்டி கோவில் காளை ஆகியவை அவிழ்த்துவிடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கு பெறும் காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டு வருகின்றன. இந்த போட்டியில் திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எண்ணூறு காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் ஆத்தூர் அருகே கூலமேடு கிராமத்தில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியை சுற்றுலாத்துறை அமைச்சர் ரா ராஜேந்திரன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுநூறு காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். வாடிவாசல் வழியாக சீறிப்பாய்ந்து வரும் காளைகளை வீரர்கள் அடக்கி வருகின்றனர். காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளைகளின் உரிமையாளர்களுக்கும் விழாக்குழு சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது.